வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி வெங்கடேஸ்வரா கார்டனுக்கு பின்னாடி திருப்பதி கார்டன். திருப்பதி கார்டனில் வடக்கு பார்த்த பிளாட்டு 3.25 சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருப்பதி கார்டன் வடக்கு பார்த்த பிளாட்டு டோட்டலாக 3.25 சென்ட் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 3,60,000ன்னு சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டு 3.25 சென்ட்டு. பக்கத்தில் வீடு இருக்குது. செம்மண் பூமி, ஓரளவுக்கு செம்மண்ணும் வெள்ளை மண்ணும் கலந்து இருக்கும் இந்த இடத்துல. Thank you friends.